பைபிளும் நியூஸ் பேப்பரும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ரெண்டு பேதுருடைய புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். நாய் தான் கக்கினதை தின்னவும் கழுவப்பட்ட பன்றி சேற்றிலே புரளவும் திரும்பினது என்று சொல்லப்பட்ட மெய்யான பழமொழியின்படியே அவர்களுக்கு சம்பவித்தது. சுப்ரீம் கோர்ட்டு சமீபத்திலே கொடுத்திருக்கிற ஒரு தீர்ப்பு தான் இந்த வசனத்தை எனக்கு ஞாபகப்படுத்தினது. சுப்ரீம் கோர்ட் என்ன தீர்ப்பு கொடுத்திருக்கிறது என்றால், எல்லா தெருநாய்களையும் பிடித்து அது அதற்கென்று ஒரு இடத்தை உருவாக்கி அந்த இடத்துல அடைத்து விட வேண்டும், தெருவில் ஒரு நாய் கூட நடமாடக்கூடாது என்று ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. டெல்லி பட்டணத்துல மட்டும் டெல்லியில மட்டும் பத்து லட்சம் தெருநாய்கள் இருப்பதாக ஒரு கணக்கெடுப்பு சொல்கிறது. அப்படி என்றால் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் எவ்வளவு தெருநாய் இருக்கிறது என்று பார்த்துக் கொள்ளுங்கள் இந்தியாவில். அதை மிருக பிரியர்கள் அதை அவர்கள் எதிர்க்கிறார்கள், போராட்டம்லாம் நடத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, தெருநாய்க்களெல்லாம் போய் பிடிச்சி ஜெயிலில் அடைச்ச மாதிரி அடைக்கக்கூடாது, தெருநாய்க்களை நீங்க குடும்ப கட்டுப்பாடு பண்ணிருங்க, தெருநாய்க்களை பிடித்து, அப்போ பெருகாது என்று சொல்கிறார்கள். அது ஏற்கனவே நடைமுறையில இருக்கு. தெருநாய்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணுகிற முறை இருக்கிறது. ஆனால் அதை முழுக்க முழுக்க அதை நடைமுறைப்படுத்தப்படுகிறதா தெரியல. தெருநாயால் குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் தாக்கப்படுவது, காயப்படுவது, மரணமடைவது போன்ற நிறைய நிகழ்ச்சிகள், நிறைய சம்பவங்கள் நாட்டில் நடந்து அது ஒரு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி கவனத்தை ஏற்படுத்தி சுப்ரீம் கோர்ட் வரையும் போயிடுச்சு. வீட்டு நாய்களுக்கு பல கட்டுத்தாட்டு கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து விட்டார்கள். வீட்டிலே வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு அரசாங்கங்கள் பல கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து விட்டார்கள். ஆனால் தெருவில் இருக்கிற நாய் யாருக்கும் சொந்தம் கிடையாது, யாரும் பொறுப்பு கிடையாது. அது ஒரு பெரிய பிரச்சனையாக இப்பொழுது உருவெடுத்திருக்கிறது. சிலர் என்ன கருத்து சொல்கிறார்கள், தெருநாய்களுக்கு நீங்க எதுவும் போடாதீங்க, வீட்டில் இருக்கிற மிச்சம் மீதியை கொண்டு போய் தெருநாய்க்கு போடாதீங்க, போடுறதுனாலதான் அவைகள் பெருகுகின்றன என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த சம்பவங்கள்லாம் வேதத்துல நாயை பற்றி என்ன சொல்லியிருக்கிறது என்கிற எண்ணத்தை எனக்கு ஏற்படுத்தியது. அதை தான் முதல்ல நம்ம படிச்சோம். பின்மாற்றத்திற்கு ஆண்டவருக்குள்ள வந்துட்டு பின்மாற்றத்துக்கு ஒருத்தன் போயிட்டானா ஓமானமா சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டு பேதுரு ரெண்டு இருபத்தி ரெண்டுல அதை நாம் படித்தோம். ஆனா நல்ல விதமாகவும் சொல்லப்பட்டிருக்கு நாயை பத்தி. Bible ல நிறைய நாயை பத்தி நிறைய வசனங்கள் இருக்கு. அதெல்லாம் இப்போ எடுத்தா அது ஒரு மணி நேரம் BibleStudy ஆயிடும், அதுக்குள்ள போகலை. ஒரு பாசிட்டிவான விதத்துல நாயை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. நான் அதை நாய்க்குட்டி விசுவாசனே சொல்லுவேன். மத்தேயு பதினைந்து அதிகாரத்துல ஒரு பெண் தன்னுடைய மகளுடைய விடுதலைக்காக ஒரு புறஜாதி பெண் Jesus வுக்கு பின்னாலேயே விடாம வருவா. இயேசு சொல்லுவாரு, மத்தேயு பதினைந்து இருபத்தாறு, அவர் அவளை நோக்கி பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆனாலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவுது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். ரெண்டு பேருடைய விசுவாசத்தை தான் ஆண்டவர் பாராட்டினார். ஒன்னு நூற்றுக்கு அதிபதி, இன்னொன்னு இந்த கானானிய பெண். ரெண்டு பேருமே புறஜாதியார். ஆண்டவர் என்ன சொன்னாரு? இந்த மூன்றரை வருஷம் ஊழியம் இஸ்ரவேல் மக்களுக்கு தான், புறஜாதிகளுக்கு கிடையாது. அதனால நான் உனக்கு ஊழியம் செய்ய முடியாதுன்ட்டாரு. அதுக்கு அவர் உதாரணம் சொன்னார். பிள்ளைகளுக்காக வச்சிருக்கிற உணவை எடுத்து நாய்க்கு போட முடியாதுன்ட்டார். அதுக்கு அவள் சொன்னாள், மேஜையிலிருந்து கீழே விழுற மிச்சம் மீதிய நாய் தின்னாதா அப்படின்னு கேட்டா. கேட்ட உடனே உன் விசுவாசம் பெரியது என்று மகளுக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுக்கறதை பார்க்கிறோம். அதனால மிச்சம் மீதிய போடாதீங்க அப்படின்னு கருத்து சொல்றாங்க சிலர் தெருநாய்களை ஒழிப்பதற்கு. ஆனா வேதத்துல மேஜையிலிருந்து கீழே விழுகிற உணவு பண்டங்களை நாய்கள் தின்னும், அது தவறல்ல என்கிற தொனியிலே எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு? அரசாங்கம் தீர்வுகளை தருகிறது, கோர்ட்டு தருகிற தீர்வுகளை தருகிறது, அவைகள் நல்லது. ஆனா எல்லாத்துக்கும் மேல ஒரு தீர்வு இருக்கு. யோபுல யோபு ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றுல சொல்கிறான். அதை வாசித்து நான் நிறைவு செய்கிறேன். மிருகங்களோடு உனக்கு சமாதானம் இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. லோ யோபு ஆறு இருபத்தி மூன்று, ஐந்து இருபத்தி மூன்று, மன்னிக்கவும். வெளியின் கல்லுகளோடும் உமக்கு உடன்படிக்கை இருக்கும், வெளியின் மிருகங்களும் உம்மோடே சமாதானமாய் இருக்கும். வெளியின் மிருகங்களும் உம்மோடே சமாதானமாய் இருக்கும். அதுக்கு முந்தின வசனம் இருபத்தி ரெண்டாம் வசனம் ரெண்டாவது வரி சொல்கிறது, காட்டு மிருகங்களுக்கும் பயப்படாமல் இருப்பீர், மிருகங்களுக்கு பயப்படாமல் இருப்பீர், வெளியின் மிருகங்களோடு மிருகங்களும் உம்மோட சமாதானமாய் இருக்கும். இது ஒரு ஆவிக்குரிய நிலையில் நாம் இருந்தால், இந்த பகுதியை நீங்க வீட்டுல போய் படிச்சு பாருங்க.
ஆண்டவருக்குள்ள ஒரு குறிப்பிட்ட ஆவிக்குரிய நிலையில நாம் இருந்தால் மிருகங்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை. மிருகங்களும் நம்மோடு சமாதானமாயிருக்கும். அவைகள் நம்மை தாக்காது, அவைகளால் நமக்கு சேதம் வராது என்கிற உத்தரவாதம் இந்த பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலைகள் உண்டு, அவற்றிற்கு நாம் ஆதரவு கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் நமக்கு நூற்றுக்கு நூறு பாதுகாப்பு கர்த்தர் தான். இந்த வசனம் தான். இந்த வசனத்தை நாம் பிடித்துக் கொள்வோம், நாம் பாதுகாக்கப்படுவோம். ஆமேன்.